வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலையே mixture எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இனி அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காதீங்க, வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மிச்சருக்கு மட்டும் நீங்கள் இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம். அப்புறம் கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஓமம் சேர்க்கும்போது நீங்கள் வந்து உங்களோட அச்சில் போய் அது மாட்டிக்குமா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஏன் சேர்க்கல அப்படிங்கிறதுனா, என்னோடய அச்சில் வந்து அந்த ஓமம் சேர்க்கும்போது அது நமக்கு mixture புழிஞ்சு விடும்போது கரெக்டாக வரமாட்டேங்குது. அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் சேர்க்குறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா இந்தளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு mixture புளியறதுக்கே வராது, கஷ்டமாக இருக்கும். இந்தளவுக்கு இலக்கமாக நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இதை வந்து இந்த இடியாப்ப அச்சில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக வந்து பிசைஞ்சு இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வந்து mixture அப்படியே சுற்றி ரவுண்டாக வந்து புழிஞ்சு விடணும். நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி புளிவோம் அதே மாதிரி தான் நல்லா ரவுண்டாக புழிஞ்சு விட்டு இதில் வந்து நல்லா பெருசு பெருசாக புழிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க. மாவு இந்த அளவுக்கு இலக்கமாக இருந்தால் தான் உங்களுக்கு புளியறதுக்கு இப்படி ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணியாக போயிடக்கூடாது மாவு, அதையும் நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு நீங்கள் மாவு பிசையணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துருங்க. mixture வந்து ரெடி ஆயிரும். மீதி இருக்கிறத அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டு கடைசியாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மாவில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பூந்தி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு இப்போ அதே எண்ணெயில் இந்த மாதிரி கரண்டியில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூந்தியுமே ரெடி ஆயிரும். பூந்தி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா எடுங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 10 முந்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதையும் அந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது வறுக்கிற போது, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நிலக்கடலை ஒரு கைப்பிடி சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் வறுக்காதது அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல், வெள்ளை அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ வந்து நான் 4-5 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா அந்த பூண்டு வந்து நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ மிச்சரை வந்து என்ன பண்ணிடுங்க அப்படின்னா நல்லா உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் நம்ம வந்து அந்த மிச்சரில் சேர்த்துக்கணும். உங்களுக்கு kaaram அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த mixture கூட நிறையா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் kaaram அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து kaaram கம்மியாக சேர்த்து தான் நான் பண்ணுறேன். இப்போ வறுத்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிச்சரில் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் லைட்டாக உப்பு, மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ kaaram வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வந்துடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், mixture ரெடி. Thank you.